மக்களால் உண்ணப்படும் சில விசித்திரமான கடல் உணவுகள். நீங்கள் இவ்வுலகில் உள்ள பன்முகத்தன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் அவற்றில் முதலில் இடம்பெறுவது உணவுகள்தான். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும் உண்ணும் உணவின் சுவை வேறுபடும். அப்படி வேறுபடும் போது சில மக்கள் யாரும் நினைத்து பார்க்க முடியாதவரான சில உணவுகளை எல்லாம் உட்கொள்கின்றனர். சிலருக்கு இவ்வுலகில் புதிய அனுபவங்களை பெற பல புதிய முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். அப்படி உண்ணும் உணவுகளில் வித்தியாசமான அனுபவத்தை பெற ஆசையா? அதிலும் கடல் உணவுகளில் விசித்திரமான உணவுகளை சுவைக்க வேண்டுமா? அப்படியெனில் இங்கு கூறப்படும் கடல் உணவுகளில் சில விசித்திரமான உணவுகளை பற்றி இனி காணலாம். இந்த உணவுகளை எல்லாம் உலகில் உள்ள மக்கள் உட்கொண்டு வருகின்றனர். சரி, இப்போது அந்த உணவுகள் என்னென்னவென்று பார்ப்போமா? ஃபுகு. ஃபுகு என்பது மிகவும் விஷமிக்க ஒரு மீன். இந்த மீனில் மிகவும் ஆபத்தான விஷமான டெட்ரோடோசின்கள் உள்ளது. ஆகவே இதனை சமைக்கும் போது விஷம் நிறைந்த பகுதியை நீக்கி பின்பு சமைத்து சாப்பிட வேண்டும். மேலும் இந்த உணவு தயாரிப்பானது ஜப்பான் மற்றும் இதர நாடுகளில் கடுமையான சட்டத்தின் கீழ் அனுமதி பெற்று சமைக்கப்படுகிறது. ஏனெனில் இதை சமைக்கும் போது விஷத்தை முற்றிலும் வெளியேற்றாவிட்டால் அது உயிரையே பறித்துவிடும். புளித்த சுறா. சுறாவை உண்பது என்பது அசாதாரணமானது அல்ல. ஆனால் புளித்த சுறாவை உண்பதுதான் விசித்திரமானது, வித்தியாசமானது. இந்த முறையில் சுறாவை கொன்று வெட்டி அதனை புதைத்து ஆறு மாதம் கழித்து உருளைக்கிழங்கு ஒயினுடன் சேர்த்து பரிமாறப்படும். இதனை பிளாக் டெத் என்று சொல்வார்கள். மீனின் கண்கள். மீனின் கண்களை பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் சாப்பிடுவார்கள். அதிலும் இந்த உணவில் உள்ள விசித்திரம் என்னவென்றால் மீனின் கண்களில் உள்ள சாற்றினை உறிஞ்சி சாப்பிடுவதாகும். உயிருள்ள இறால். உங்களுக்கு ஒயினில் மிதக்கும் உயிருள்ள இறாலை சாப்பிட ஆசையா? அப்படியானால் சீனாவிற்கு செல்லுங்கள். அங்குதான் ஒயினில் உயிருள்ள இறாலை போட்டு இரண்டு குச்சிகளை வைத்து கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கும் போது குச்சிகளால் இறாலை தூக்கி இறாலின் தலையை முதலில் கடித்து பின் உடலை சாப்பிட வேண்டுமாம். ஆக்டோபஸின் நகரும் கால்கள். இது ஒரு கொரியன் டிஷ். இந்த டிஷ்ஷின் ஸ்பெஷல் என்னவென்றால் உயிருள்ள ஆக்டோபஸின் கால்களை சாப்பிடுவதுதான். சிலருக்கு இந்த டிஷ் பிடிப்பதற்கு காரணம் என்னவென்றால் இந்த கால்களை உட்கொள்ளும் போது அது நகர்வதால் மிகவும் பிடிக்குமாம். ட்ரங்கன் இறால். இது மற்றொரு விசித்திரமான கடல் உணவுகளில் ஒன்று. இது ஒரு சைனீஸ் ரெசிபி. இதில் இறாலை வெள்ளை ஒயினில் ஊற வைத்து சாப்பிடுவார்கள். சிலர் இந்த இறாலை சமைத்து சாப்பிட விரும்புவார்கள்.
கடல் அர்சின்ஸ். இதுவும் ஒரு விதமான வித்தியாசமான கடல் உணவுகளில் ஒன்றாகும். கடல் அர்சின்ஸ் என்பது சிறியதாக, கூர்மையாக மற்றும் குமிழ் வடிவமுள்ள உயிரினம். இதை பச்சையாக சாப்பிடுவார்கள். சிலர் இதனை வெட்டிய உடனேயே சாப்பிட ஆசைப்படுவார்கள். நண்டின் வலை நகங்கள். நண்டின் வலை நகங்களை சாப்பிடுவது ஒரு வித்தியாசமான உணவாக இல்லாவிட்டாலும் இந்த நண்டின் நகங்களை எடுக்கும் முறை வித்தியாசமானதாக இருக்கும். அது என்னவென்றால், நண்டின் வலை நகங்களை எடுக்கும் போது நண்டுகள் உயிருடன் இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பான முறையை பயன்படுத்தி நகங்களை எடுத்த பின் அதனை மீண்டும் நீரில் விட்டு அதன் நகம் மீண்டும் வளர வைக்கிறார்கள். இகிசுக்குரி. இகிசுக்குரி என்பது மிகவும் விசித்திரமான உணவுகளில் ஒன்று. இதில் அதிகம் பயன்படுத்தப்படுவது மீன், ஆக்டோபஸ், இறால் மற்றும் நண்டு போன்றவைகள். இதன் சிறப்பம்சம் உயிரினங்களை பச்சையாக உயிருடன் இருக்கும் போதே அப்படியே சாப்பிடுவதாகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.